போய் தான் ஆகணும். எவன் இங்கே சாவறது?
என்னோட சுச்சுவேஷன் எப்படி மாறும்னு தெரியல. நேற்றுலாம் நான் எப்போவுமே இன்னைக்கு போகலாம், இன்னைக்கு டைம் ஆச்சா, நான் நாளைக்கு கண்டிப்பாக போயிருங்க. ஆ பார்த்தீங்களா, அதை யாரோ திருடிட்டாங்க.
நாளைக்கு தான் என்ன வேலைக்கு கூப்பிட்ருக்கேன். அதை எவனோ திருடிட்டு போயிட்டான்.
நல்லா கொழு கொழுன்னு முட்டை விட்டுட்டு இருந்துச்சுங்க. நான் நினச்சா கூட அழுவ வருது, அந்த அளவுக்கு கஷ்டம்.
சரி விடுமா, பார்த்துக்கலாம் விடு, அதெல்லாம் ஃபீல். ஹாய்ங்க, இன்னும் நான் தான் சொன்னால உங்கள்கிட்ட நைட்டே வீடியோ போட்டிருந்தேன். நான் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. காலைல எழுந்திரிச்சு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு சிவா ரெடி பண்ணி ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். ஜிஹெச் போனோம். அவர் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, இங்கே பல்லு ரெண்டு சொத்து பல்லு இருக்கா, ரெண்டு பிடுங்கணுமா, அது ஏதோ ஜாயிண்ட் பெயின்னு சொல்கிறாரு. அந்த வலியோட என்னது இது வரையும் வர வாய்ப்பு இருக்குது சொல்லி சொன்னார்.
நேற்று வந்து ப்ரைவேட்டுக்கு நைட்டு ஒரு எட்டரைக்காட்டம் போனோம்.
நைட்டு போனோம்,
அவர் என்ன சொன்னார்னா, சைடில் இந்த அழுக்கு தேங்கி இருக்கிறதுனால
அதனால் இருக்குது அப்படின்றாங்க.
அதனால இருக்கலாம் அப்படி.
அப்படி இல்லைன்னா சிதம்பரம் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்கள், இப்போ வந்து அது டென்டல் ஹாஸ்பிட்டலாக மாறிடுச்சான், அங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, அங்கே போங்க அப்படின்னு நான் சொன்னாங்க. சரிங்க சார், இப்போ நானும் அதான் சொன்னோம் தானே சொல்லிட்டு வாடி அங்கே போகலாம், பல்லுக்கெல்லாம் கட்டிக்கலாம், ஃப்ரீ தான். அதாவது அது
அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு எதுவுமே நீங்கள் அதிக பேர் எவ்வளோ எவ்வளோ பேர் சொல்லியிருக்கீங்க.
நிறைய பேர் சொன்னீங்களா, எல்லாமே செஞ்சு பார்த்தாங்க. சென்சுரன் பேஸ்ட்டு, அப்புறம் இன்னும் ஒரு இது சொன்னாங்க மாத்திரை, அது போட்டு பார்த்தோம்.
ஆமாம், இந்த காலையில் போட்ட பல்லு வலின்னு சொல்லி போட்ட வீடியோ வந்து நாங்கள் பத்து மணிக்கு நைட்டு ப வலி தாங்க முடியாமல் எடுத்தோம். அதுக்கப்புறம் இவரும் ஒரு ப பன்னெண்டு மணிக்காட்டம் போய் தூங்கு தூங்கலான்னு தூங்கிட்டாரு.
என்னால் முடியலங்க.
நான் விடிய விடிய உக்காந்தே தாங்க இருந்தேன், நிம்மதியாக தூங்கவே இல்லை.
நான் கேட்டால் நைட்டு என்ன சொல்கிற, செத்துடலாமா தூக்கு போட்டுக்கலாமா பார்க்குறாங்க. அப்படியே குப்பைன்னு வச்சுக்க, இதுக்கெல்லாம் தாங்கினா என்ன பண்ணுறது?
ஆமாங்க, ஐயோ உண்மையாகவே. அதாவது நைட்டு வலி ஆரம்பிச்சு விடிய கா
ஒரு பல்லு வலினாலே தாங்க முடியாது, ரெண்டு பல்லு வலிக்குதான், மேலேயும் வலிக்குதான் கீழே வலிக்குதான்.
டெலிவரி எப்படிங்க கா நைட்டு ஆரம்பிச்சதுன்னா காலையில் பிறக்கும், காலையில் வலி ஆரம்பிச்சதுன்னா சாயங்காலம் பிறக்கும். அந்த மாதிரி எனக்கு நைட்டு கா அஞ்சு மணிக்கெலாம் வலி ஆரம்பிச்சிது. ஆரம்பித்து வலி ரொம்ப உண்மையாகவே நான் அப்படிதான் நினச்சேன், ஐயோ என்னடா பண்ணுறது இப்படிலாம் வலிக்குதே அப்படின்னு. அதுக்கப்புறமே காலையில் இவர் தூங்கிட்டாரு, நான் வந்து இங்கே உக்காந்தேன் அங்கே உக்காந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி என்னென்னமோ ஃபோனை பார்த்து என்னமோ வெங்காயம் எலுமிச்சம்பழம் உப்பு சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொப்பளிச்சு, எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு கொப்பளிச்சு, அப்புறம் எந்த இப்போதைக்கு எந்த மாத்திரையும் ஆயில்மெண்ட்டு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதாம்.
அதில் இப்போ எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு.
இப்போ நான் பிரச்சனையே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால தான் இது எதுவுமே என்னால் பண்ண முடியல.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இல்லைன்னா நான் நைட்டே எங்கேயாவது கடன் வாங்கினாலும் பரவாயில்லன்னு இந்த ரெண்டு பல்லை பிடுங்குங்க சுத்தம் பண்ணுங்கன்னு இருப்பேன் நான்.
அப்போவே ஆமாம், அவர் வந்து இந்த சைடில் மட்டும் க்ளீன் பண்ண சுத்தம் பண்ணணும்னு சொன்னார். இவர் ஜிஹெச்சில் என்ன சொல்கிறாருன்னா, பல் doctor தான் நாட்டுக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சொத்த புல்லை பிடுங்குங்க, அதோட நரம்பு போய் கண்டிப்பாக அதனால கூட வலிக்கும்.
ஆமாம், ஆனால் அவர் சொல்கிறது எனக்கு என்னமோ கொஞ்சம் ரிலேட்டபிளாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜாயிண்ட் பெயின் இந்த ரெண்டு பல்லோட வலியானது, அப்புறம் ஃபுல்லாக ஒரே எலும்பில் தானே இருக்குது, அதனால் ஜாயிண்ட் பெயின் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது. ஆனால் க்ளீன் பண்ணுறது ஏன்னா அது ஈர் பிரச்சனைக்கு அது அதனால் க்ளீன் பண்ணும். ஆக மொத்தம் இங்கே இது பண்ண முடியாது. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு தான் போய் ஆகணும், போகணும்.
சிதம்பரத்துக்கு தான் போகணும் போன.
இப்போ போக முடியாதுங்க. எங்கள் அத்தை ஃபோன் அடித்தாங்க, அவங்க ஏதோ கீழே விழுந்துட்டாங்களாம் பாருங்கள். சுற்றி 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 பிரச்சனை தான். அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அதான் போனோம். எங்கள் அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, அவங்க வேறு வர சொன்னாங்க.
அதுவும் இல்லாமல் எங்களுக்கு
அவங்க வேறு கோச்சிக்குவாங்க. சிவாவை ஸ்கூல் கொண்டு விட்றதா, நானே ஏற்கனவே மண்ட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்கேன்.
அது வேற எனக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டத்துலேயே அழுதுட்டேன். உண்மையாக அதை நினச்சா கூட அழுவ வருது, அந்த அளவுக்கு கஷ்டம்.
சரி விடுமா, பார்த்துக்கலாம் விடு, அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது, பார்த்துக்கலாம், எல்லாம் நடக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு கொடுமை,
இல்லை, பல்லு பல்லு வலியுமா. இதில் வந்து சிவாவுக்கு பத்தாம் தேதி ஃபீஸ் திரும்ப கட்டணும்.
ஃபீஸு கட்டணும்,
இவங்க அம்மாயும் ரொம்ப உடம்பு முடியல.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை,
ஹாஸ்பிட்டல் அவங்களே போயிட்டு வந்துட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் ரெண்டு நாள் போனாங்களாட்டுக்கு, ஆனாலும் சரி ஆகலை.
அது அவங்களுக்கு சரி வரல, ஏன்னா வயசாயிடுச்சு.
அதுவும் இல்லாமல் அங்கே கருங்கோழி வாங்கி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதை யாரோ திருடிட்டாங்க.
அதை எவனோ திருடிட்டு போயிட்டான்.
நல்லா கொழு கொழுன்னு முட்டை விட்டுட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் ஆசை ஆசையாக நாங்கள் அதுக்கிட்ட சொல்லியே சொல்லுவோம், நான் நாங்களாம் உன்னை என்றைக்குமே அடித்து சாப்பிட மாட்டோம், நீ ஏன் சாகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி. நாங்கள் எந்த உயிரினத்தை வாங்கினாலுமே அதுதான் சொல்லுவோம், நீ சாகிற வரைக்கும் நாங்களாம் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு. இப்போ அந்த சேவல் மட்டும் ரொம்ப தனியாக நிற்கிதாங்க சாகிற மாதிரி. அதெல்லாம் அவங்களும்
அந்த கோழி ரொம்ப வித்தியாசமான கோழிங்க. தன்னோட பேர் இல்லைன்னா கண்டிப்பாக அது இருக்காது, அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும்.
இப்போ இப்போ என்னன்னா சிவா ஒம்பது மணிக்கு கொண்டு போய் ஒம்போதரைக்கு விடுறோம், மூணு மணிக்கு கூட்டிகிட்டு வந்துடுறோம். இதில் இவர் வேலைக்கு பக்கத்தில் போகிறதுனால இப்போ பரவாயில்ல, ஆனால் வேலை முடிய போகுது. முடிஞ்சதுன்னா அப்புறம் வெளியில் போவார். வெளியிலனா விருதாலம் அந்த மாதிரி.
இப்போ எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் உண்மை என்னென்னா, என்னால் வேலை இருக்குது, என்னால் போக முடியாத சூழல். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் களைஞ்சி தண்ணி பிடிக்கிறேன். தண்ணி பிடிக்கிறது மிகப்பெரிய வேலை. கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது. வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரமாக இருக்குது. அதை ஊற்றி முடிச்சு வச்சுட்டு நான் எந்திரிச்சு பாத்ரூம்லாம் போகிறது அது டைம் ஆகுது. ரெண்டாவது விருதாச்சலம் வேலைக்கு போகணும்.
நான் என்ன கேட்க, சார் பல்லு பிடுங்காமலே வலி போகிறது மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, இந்த டைமில் பிடுங்கலாமான்னு கேட்டால் அவர் பிடுங்கலாமா பிடுங்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஏதாவது ஆயில்மெண்ட் தருவாருன்னு பார்த்தா சும்மா ஏதோ லேசாக தான் வலியை குறைக்குமா, ஆ லேசாக தான் பிடுங்கி தாம்மா ஆகணும், இன்னைக்கு போ இன்னைக்கு போகலாம், இன்னைக்கு டைம் ஆச்சு, ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக போயிருங்க.
பேராசிட்டமாலும் ஆன்டிபயோட்டிக், அது ஒரு மாத்திரை, ஆன்டி இதுதான்.
ஆ
நாளைக்கு தான் என்னை வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க. ரெண்டு நாள் வேலைக்கு போகணும். குழு கட் இந்த மாதம் என்னென்ன பிரச்சனை இருக்குது பாருங்கள், லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன்.
ஆமாம் கண்டிப்பாக.
குழு கட்டணும், சிவாவுக்கு ஃபீஸு, இவளுக்கு ஸ்கேனு, வீட்டு செலவு, அரிசி எடுக்கிறது, ரேஷன் பொருள் வாங்கணும், அப்புறம் இன்னும் என்ன இருக்குது, எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்.
எனக்கு இன்னும் ரெண்டு நாள். ஆமாம்.
இவ்வளோ பிரச்சனையும் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஆனால் வேலைக்கும் போக முடியல.
ஏ என்ன பிரச்சனைனா இப்போ எனக்கு பல்லு வலி வராமல் இருந்தால் பரவாயில்ல.
ஓ தலையே வலிக்குது. இவளுக்கு ஆ அது இப்போ பிரச்சனைங்க. நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கம், எனக்கு மனசும் சரியில்லை.
அது வேற ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கு. ஃபீஸ் கட்டணும்னு நாங்கள் ஆல்ரெடி தயாராகிட்டு இருக்கோம். ஃபீஸ் கட்டவும் என்னோட இதுக்காகவும் ஸ்கேனுக்காகவும் தயாராகிட்டோம்.
அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
த திடீர்னு வந்து இது வேற குண்டு தூக்கி போடுது பல்லு வலி. உண்மையாக பல்லு வலிலாம் தாங்கவே முடியலங்க. நீங்கள் என்ன சொன்ன எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே நாங்கள் பண்ணி பார்த்துட்டோம். புளி அப்புறம் பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க புளி உப்பு வச்சு தேய்ங்க, அதையுமே நல்லா வச்சு தேய்ச்சேன்.
அதையும் வச்சு தேய்ச்சிட்டேன் நைட்டு.
ரொம்ப ஒன்றுமே சொல்ல முடியல. தேய்ச்சி தேய்ச்சி எரிச்சல் ஆயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து மருத்து போகிறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் நேற்று நேற்று வீடியோ பேசும்போதெல்லாம் வலி இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்டார். பரவாயில்லன்னு. அதுக்கப்புறம் போய் படுத்தங்க. படுத்தா வருது, உக்காந்தா வரல. அதுக்கப்புறம் படுத்தாலும் வருது, உக்காந்தாலும் வலிக்குது, நிமிர்ந்தாலும் வலிக்குது. அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்ல முடியல, ரொம்ப வலி எடுத்துருந்துச்சு. அதனால் இப்போ என்ன சிதம்பரத்துக்கு போக சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆனால் போகிறதா இல்லை,
இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இதோ கொஞ்சம் மூலிகைலாம் இருக்குது, பிச்சுட்டு வந்து எனக்கு தெரிஞ்சதை கொடுத்து பார்ப்பேன்.
நாங்கள் போகிறதா இல்லை.
இல்லை இல்லை முடியாத பட்சத்துக்கு போய் தான் ஆகணும்.
ஆனால் என்னோடய சுச்சுவேஷன் எப்படி மாறும்னு தெரியல.
எவன் இங்கே சாவறது?
நேற்றுலாம் நான் எப்போவுமே ஹாஸ்பிட்டலுங்கிற வேலைக்கே இடம் இருக்காது. எப்போ கேட்டாலுமே நான் வேணாம் வேணான்னு தான் சொல்லுவேன். நேற்று நானே எந்திரிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், எங்கேயாவது போய் பாரு. மூணு ஹாஸ்பிட்டல் இருந்தது, ரெண்டு பூட்டி கிடந்தது. அப்புறமே தேடி தேடி பார்த்தா ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அப்புறமே கடவுளாக பார்த்து விட்டாருங்க.
அதில் இதில் இன்னும் கொடுமைனா, அந்த யூடியூப்காரன் வேறு நம்மளை ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்துமே நம்மளோட வீடியோஸ் ஒரு ஐயாயிரம் வயசே போக மாட்டேங்குது, திணறுது,
ஆமாம். அப்புறம் அவங்க வந்து டேப்லெட் தந்தாங்க. அந்த டேப்லெட்டும் எனக்கு சுத்தமாக கேட்கலங்க.
வலிக்குது.
ஃபஸ்ட்டு நேற்று நைட்டு போய் பார்த்தது சுத்தமாக கேட்கல. மறுத்து போகிற மாதிரி ஆயில்மெண்ட்டு தந்தாங்க. அது கடைசியில் மறுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உனக்கு வலி அதிகமாக இருந்தால் அது எப்படி இருக்கும்?
எனக்கு
விட்டு வேலையை பாரு போடி.
நாக்கு மறுத்துது, அப்புறம் உதடு இதாச்சுங்க.
ம் ஆ என்ன சொல்கிறேன்னா, ஏதோ வீடியோ முடிச்சுக்கலாம் போதும், அவ்வளோதாங்க.
அதுதான் மிச்சம். இல்லை சொல்கிறேன், அதிக பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அதை ட்ரை பண்ணுங்க, இதை ட்ரை பண்ணுங்கன்னு.
எல்லாம் செஞ்சு தாங்க பார்த்தோம்.
எல்லாமே ட்ரை பண்ணிட்டோங்க.
அதாவது இப்போ அப்படி இல்லைக்கூடாது, நமக்கு நேரம் சரியில்லை.
எல்லாமே பண்ணலாம்.
நேரம் சரியில்லைன்னா எல்லாமே தப்பாக தாங்க இருக்கும். எல்லாமே யூடியூப் முத கொண்டு பழி வாங்கிட்டு இருக்கு. ஒரு ஐயாயிரம் வயசு நாலாயிரம் வயசு போனாலும் மாதம் ஒரு மூணு நாலு நாள் ஏறும், அது கூட இல்லை இப்போ. அதனால் வீடியோ போடுறத விட்டோம் கொஞ்ச நாள்.
வீட்டு வைத்தியம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் பல்லு தான் பிடுங்கணுமா, வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் இன்னும், அவ்வளோதான் போவோம். அதான் போகணுங்க. அங்கே போனோன்னாலும் கண்டிப்பாக வீடியோ, நான் எங்கே போனாலும் வீடியோ போடுவேன். ஏன்னா அதான் குழப்பம் ஆயிடுச்சு இல்லை, எங்கே போனாலும் உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் பாருங்கள்.
ஆமாம், பல்லு வலிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
ம் ஆமாம்.
ஆமாம், இதோட இந்த வலி எப்படி போகுதுன்னு தெரியல.
அப்புறம் கொஞ்சம் பாப்போம் இருங்க, பார்த்துட்டு ஈவினிங் வரேன், அப்டேட் வரேன்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எனக்கு என்ன எனக்கு என்ன ஆசைன்னா பல்லு பிடுங்காமலே வலி இதாகணும்னு ஆசை. உண்மையாக எனக்கு அதெல்லாம் பயம் ரொம்ப.
சரி பாப்போம் இருங்க.
ஹாஸ்பிட்டல்னாலே பயம்.
சரி அவ்வளோதாங்க, பாய்ங்க.